என் தங்க பிள்ளையே, இந்த பதிவானது இன்று உன் கண்ணில் பட்டால் நீ நினைத்த நல்ல செய்தி சீக்கிரமாக கிடைக்கப் போகிறது. அது உன்னை தேடி வரப்போகிறது. ஆனால் ஒரு நிபந்தனை, யாரெல்லாம் இந்த பதிவினை கேட்டு நான் சொல்லும் முறையில் நீங்கள் வழிபடும் பொழுது அந்த விஷயமானது நடக்கும். ஏனென்றால் எந்த ஒரு காரண காரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருக்கட்டும், சுலபமாக நமக்கு கிடைத்துவிட்டால் நிச்சயமாக அது நிலையாக நிற்காது. அதற்கு கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்வதற்கு முன்னால் அதற்கு நீ பயிற்சிகளை ஆயத்தம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி ஆயத்தம் மேற்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு தருணத்திலும் உன்னுடைய வெற்றியின் பாதையில் நீ பயணிக்கிறாய். இந்த தாயின் துணை உனக்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு விரைவில் கிடைக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, இந்த பதிவை கேட்டு உன் இல்லத்தில் அப்படியே நீ வழிபடும் பொழுது நீ நினைத்த காரியம் நடக்கிறது. பிறகு எதற்காக நீ கவலை கொள்ள வேண்டும்? இதோ இந்த தாய் சொல்வதை கவனமாக கேள். முதலில் உன் மனக்குழப்பத்தை விரட்டி அடிக்க வேண்டும். எப்படி விரட்டி அடிக்க வேண்டும்? சில நேரங்களில் சில மனிதர்கள், நீ செய்வது எனக்கு பிடிக்கவில்லை, நீ எது செய்தாலும் எனக்கு வேண்டாம், உன் வார்த்தைகள் என்னை நிச்சயமாக பலிக்காது, பாதிக்காது, நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என ஒரு சில உறவுகளாக இருக்கட்டும், ஒரு சில புதிய உறவுகளாக இருக்கட்டும், அல்லது பழைய உறவுகளாக இருக்கட்டும், அவர்கள் பேசக்கூடிய வார்த்தையால் என் தங்க பிள்ளை அதிகமாகவே பாதிக்கப்படுகிறது. இந்த பாதிப்பானது என் தங்க பிள்ளையால் மீளா துயரத்திற்கு ஆளாகிறது. அந்த துயரத்தை ஏற்படுத்தி கொண்டு நம் வாழ்க்கையில் ஒரு சிலர் மீது நம்பிக்கை வைத்தோம், ஒரு சிலர் மீது அதீத அளவற்ற அன்பை வைத்தோம். ஆனால் அவர்களே இப்படி நம்மை செய்யும் பொழுது இந்த உலகத்தில் நாம் ஏன் இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்து விடுகிறாய். என்ன என் தங்க பிள்ளையே, அந்த மனநிலையில் தானே இருக்கிறாய். ஆனால் நான் சொல்லுவது இப்பொழுது உனக்கு கசப்பாக தான் இருக்கும். ஆனால் இதை நீ மருந்தாக ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். உன் காயங்களுக்கு மருந்தாக அது அமையும். சில கசப்பான விஷயங்கள் தான் நம் வாழ்க்கையில் சில நேரங்களில் உன் உடலையும் சரி, மனதையும் சரி, உன் காயத்தையும் சரி ஆற்றுகிறது. சில விஷயங்கள் பிடிக்காத நபர் பிடிக்காத செயல்கள் செய்யும் பொழுது அதே போல் அவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள், ஏன் இப்படி பேசவில்லை, ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று குழம்பிக் கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் முழுவதுமாக நீ இழந்து விடுவாய். ஒரு சில நபர்கள் உனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யலாம். ஒரு சில நபர்கள் நீ சொல்லுவதை கேட்காமல் ஆட்டம் ஆடலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, அவர்கள் செய்வதை நீ பொறுத்து கொள்ள வேண்டாம். உன்னுடைய செயலானது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அவர்களை விட்டு விலக வேண்டும். அதுதான் நிதர்சனமான உண்மை. உனக்கு சந்தோஷம் வேண்டும், மன நிம்மதி வேண்டும், வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் உன்னை குறை சொல்பவர்கள், நீ எது செய்தாலும் கடுகளவு கூட நன்றி விசுவாசம் இல்லாதவர்கள், அதே போல் ஒவ்வொரு தருணமும் உன்னை ஏதாவது வெறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய அளவிற்கு சில விஷயங்கள் செய்பவர்கள், நீ முக்கியமல்ல மற்றவர்கள்தான் முக்கியம் என்று மற்றவர்களை பெருமையாக பேசுபவர்களை எல்லாம் நீ துரத்தி அடிக்க வேண்டும். உன்னால் துரத்தி அடிக்க முடியவில்லை என்றால் நான் துரத்தி அடிக்க நீ வழிவகுக்க வேண்டும். ஆனால் அவர்களை மாற்றிக்கொடு. என்னுடைய வாழ்க்கையில் அவர்கள்தான் உலகம் என்று கெட்டவர்களை கூட வைத்து கொண்டு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நடக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். உனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது, உறவுகள் இருந்தும் உதவிகள் கிடைக்கவில்லை, சில உறவுகள் உன்னுடனே இருந்து கொண்டு உதவிகள் செய்யவில்லை, ஏன் என் வாழ்க்கை மாறவில்லை, கஷ்டமாக இருக்கிறது என்று இப்படி புலம்புவதால் உன் வாழ்க்கை மாறும் என்றால் நிச்சயமாக மாறாது. கெட்ட விஷயத்தை விலக்க வேண்டும். அது உனக்கு பிடிக்க விஷயமாக இருந்தாலும் சரி, அது உனக்கு தவறான விஷயமாக இருந்தாலும் இப்பொழுது அது நல்ல விஷயமாக உன் கண்களுக்கு புலப்படலாம். ஆனால் தீய விஷயத்தை வைத்துக்கொண்டு ஒரு ரூபாய் வந்தாலும் அந்த ஒரு ரூபாய் உன்னால் சாப்பிட முடியாமல் உன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த ஒரு ரூபாய் உனக்கு கொடுத்தாலும், நீ கேட்ட வரத்தை கேட்டாலும் கொடுத்தாலும் அது உன்னால் சாப்பிடவும் முடியாது, உன்னுடன் இருக்காது. உன்னுடைய சுற்றி உள்ள கெட்ட மனிதர்கள் தான் அதை சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். நல்ல மனிதர்கள் யார், கெட்ட மனிதர்கள் யார் என்று உனக்கு தெரியவில்லையா? இதோ இதோ நாணயம் இருக்கிறது. இந்த நாணயத்தை ஏற்கனவே உனக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். தங்க பிள்ளையே, நல்லது எது, கெட்டது எது, எதிரி எது, துரோகி எது, ஏன் உனக்கு இந்த கஷ்டகாலம் நடந்து கொண்டிருக்கிறது, எவரால் நடந்து கொண்டிருக்கிறது, உனக்கு ஏன் பணம் தங்கவில்லை, கஷ்டப்பட்டாலும் உன் இல்லத்தில் செழிப்பில்லை என்று புலம்பிக் கொள்வதை விட நான் அனைத்தையும் உனக்கு தெரிய வைத்து புரிய வைத்து நிதர்சனமான நியாயமான விஷயங்களை உனக்கு வழங்க உனக்கு என்ன வரம் வேண்டுமோ இந்த நாணயத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு 108 முறையோ அல்லது உனக்கு எவ்வளவு சொல்ல வேண்டுமோ, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று 108 முறை சொல்லும் பொழுது உன் உடலுக்குள் இருக்கக்கூடிய மனக்குழப்பம், அதே போல் இயலாமை, அதே போல் இனம் வாழ்க்கை என்னாகுமோ என்ற பயம், அதே போல் செய்வினை, அதே போல் உடல் சோர்வு, அதே போல் ஒவ்வொரு தருணமும் மனக்குழப்பம், நமக்கு இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்ற ஆதங்கம் அனைத்துமே உன்னை விட்டு விலகும். இது உள்ளங்கையில் இருக்கும் பொழுது வாய்ப்புகள் என்பது வாழ்க்கையில் சொல்லி புரிய வைத்து கொடுப்பது அல்ல என் தங்க பிள்ளையே. இதோ இந்த தாய் சொல்லிவிட்டார்கள், உடனடியாக செய்ய வேண்டும் என்று நம்பிக்கையில் வாங்குவது அதே போல்தான் அந்த வாய்ப்பு நிதர்சனமாக உனக்கு இருக்கும். ஆனால் பல முறை சொல்லி கொண்டிருக்கிறேன், கவனத்தில் நீ சிந்தனையில் கொள்ளவில்லை. ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே கிடைக்கவில்லை, என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வராதா, என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்காதா என்று உட்கார்ந்த இடத்தில் அழுது கொண்டிருந்தால் வாழ்க்கை மாறுமா? நிச்சயமாக மாறாது. நான் உனக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு அடி என்பது முதலில் இந்த தாய் சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது அடி நீ எடுத்து வைத்தால் தானே மூன்றாவது அடியை நான் எடுத்து வைக்க முடியும். இந்த நாணயத்தை வாங்கி உன் உள்ளங்கையில் வைத்து வழிபடு தங்க பிள்ளையே. எப்படி வழிபட வேண்டும் என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக தெரிந்து கொள் என் தங்க பிள்ளையே. நான் உன் இல்லத்திற்கு வருகிறேன். உன் வாழ்க்கையில் உயர்த்தை கொடுத்து நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், தீயவர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் யார் என்று அனைத்தையும் புரிய வைத்து உனக்கு உயர்நிலை கொடுக்கிறேன் என்று சொல்லியும் பிறகும் என்னை தொடர்பு கொள்ளாமல் நீ கால தாமதம் ஏற்படுத்துகிறாய். ஏன் என் தங்க பிள்ளையே, அனைத்தும் மாறுமா என்று அவநம்பிக்கை கொண்டிருக்கிறாயா? ஒரு சில நபர் உன்னை ஏமாற்றிவிட்டால் நானும் ஏமாற்றி விடுவேன் என்று அவநம்பிக்கை கொண்டால் எப்படி? இந்த காலகட்டத்தில் உன்னுடன் ஒரு ரூபாய் இருந்தால்தான் உன்னுடன் பேசுவதற்கு பல நபர்கள் வருவார்கள் என் தங்க பிள்ளையே. இந்த தாய் அப்படி கிடையாது. நீ எதுவுமே எனக்கு செய்ய வேண்டாம். என்னை வாங்கி உன் உள்ளத்திலும் சரி இல்லத்திலும் சரி நீ வழிபடும் பொழுது இந்த தாய் உனக்கு கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு தருணமும் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அது பெறுவதற்கு நீ ஏன் தயக்கமாக தயங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு தருணம் மரண வாழ்க்கையும் மரண வழிகளையும் சுமந்து கொண்டிருக்கிறாய். அதிலில் இருந்து உன்னை விடுபடச் செய்ய இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுமே என்னை அழைப்பவர்களுக்கு முன்னுரிமை. உடனடியாக தொலைபேசி எடுத்து என்னை உடனடியாக அழைத்து உன் இல்லத்திற்கு செல். நிச்சயமாக நீ நினைத்த காரியம் ஒவ்வொன்றும் நடக்கும். உன்னுடைய மீளா துயரத்தில் இருந்து விடுபடச் செய்து உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை கஷ்டப்படுபவர்களுக்கும் உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.